Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மீனா ரொம்பவே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு தான் ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் இந்த ஆர்டர் வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் அந்த நன்றி உணர்வு கொஞ்சம் கூட இல்லாமல் ரோஹிணி ரொம்ப ரொம்ப அசிங்கமாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறது தான். இதனால ஸ்ருதிக்கு பயங்கரமாக கோவம் வருது. நேரடியாக கேட்டப்போ கூட ரோஹிணியோட ரெஸ்பான்ஸ்லாம் பெருசாக இல்லை. மீனா சொன்னதுனால மட்டும் எனக்கு இந்த ஆர்டர் கிடைக்கல, நான் தான் முயற்சி பண்ணி இதை வாங்கினேன் அப்படின்னு ரொம்ப ஓவராக சீன் போட்டாங்க. இந்த விஷயம் முத்துவுக்கு தெரிய வருது, ரொம்பவே கோவப்படுறாரு. ஆனால் இதை நான் இப்படியெல்லாம் விட மாட்டேன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் கடுப்பானாரு. ஆனாலும் நம்ம வந்து நல்லவங்களா இருக்கிறதுனால தான் எல்லாரும் நம்மளை ஈஸியாக ஏமாத்திடுறாங்க அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு சின்ன கன்வர்சேஷன் போயிட்டுருக்கு. ஆனால் ஸ்ருதி முத்து மீனா மாதிரி அமைதியெல்லாம் இருக்க போகிறதில்ல, இந்த ஆர்டர் அவங்களுக்கு கிடைக்க விடாமல் பண்ணணும் அப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஒருவேளை இந்த ஆர்டர் மட்டும் அவங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா மறுபடியும் விஜயா மீனாவை டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க அப்படின்னு ஸ்ருதிக்கு தோணுது. அதனால தான் ரோஹிணி விஜயாவோட மனசுல இடம் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன வேணா நடக்கட்டும், அப்படி ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அவங்களே முயற்சி பண்ணி நிஜமாவே அவங்களோட உழைப்புனால கிடைச்சதா இருக்கணும். ஆனால் இந்த இடத்துல நம்ம ரோஹிணிக்கு கிடைச்ச அங்கீகாரத்துக்கும் அவங்களுக்கு கிடைச்ச இந்த பெருமைக்கும் காரணம் மீனா தான் அப்படிங்கிறதுனால மீனாவை அவங்க பெருமையாக பேசலைன்னா கூட பரவாயில்ல, ஒரு thanks சொல்லலாம் இல்லை, அதுவாது பணம் இருக்கணும்ல. ஆனால் அவங்களோட அகங்காரத்துக்கு மீனாவே ஒரு கயிறு கட்டி விட்ட மாதிரியும் அதை பிடிச்சிக்கிட்டு அவங்க கரையை கடக்கிற மாதிரியும் இருக்கு. விஜயா ஆண்டி ரோஹிணியை மன்னிக்கணும் அப்படின்னா அவங்க உழைப்புனால இருக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்துல நான் ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன். அதை விட ரோஹிணி வந்து இந்த விஷயத்துல எந்த விதத்துலையும் சக்ஸஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் அவங்க பிளான் பண்ணியிருக்காங்கங்கிறது. இதை பற்றி ரவி கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு போய் பேசலான்னா அவர் வந்து கொஞ்சம் கூட இடக்க மா இடமே கொடுக்க மாட்றாங்க. ஏன்னா நீத்து விஷயத்தில் ஆக்சுவலாக என்ன நடந்தது, அன்னைக்கு ஏன் வந்து இனாக்ரேஷனில் நான் பாதியிலே கிளம்பி போனேன் அப்படிங்கிறத பற்றி ரவி எக்ஸ்பிளைன் பண்ண முயற்சி பண்ணாரு. இப்போ வரைக்கும் அது என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம ஸ்ருதி கேட்கறதே கிடையாது. ரெண்டு பேருக்கும் இடையில பெருசாக பேச்சுவார்த்தை இல்லை, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்க மாட்றாங்க, செல்லமாக சண்டை போட்டுக்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுங்கிறத ஸ்ருதி தெரிஞ்சுக்க விரும்பலை அப்படிங்கிறதுனால நீ சொல்கிறத நான் ஏன் கேட்கணும் அப்படின்னு ரவி முரண்டு பிடிக்கிறாரு. இங்கே பாருங்க, இந்த விஷயம் நம்ம வீட்டு சம்மந்தப்பட்டது, ஸோ நான் நான் உங்ககிட்ட இதை பற்றி பேசணும்னு எதிர்பா நினைக்கிறேன், நீ ஏன் என்கிட்ட பேச மாட்ற, நான் சொல்கிறத காது கொடுத்து மட்டும் கேளு அப்படின்னு ஸ்ருதி எவ்வளவோ ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. அன்னைக்கு நானே தானே இதே இந்த இதே விஷயத்தை பற்றி தானே நான் பேச வந்தேன், ஆனால் நீ அதை பற்றி காது கொடுத்து கூட கேட்கல, ஏன் நீ சொன்னால் மட்டும் நான் கேட்கணுமா அப்படின்னு ரவி சண்டை போடுறாரு. அப்போ நம்ம ஸ்ருதி இருந்துட்டு இது நம்ம குடும்ப விஷயம் இல்லை அப்படின்னு, அதுவும் நம்ம குடும்ப விஷயம்தான் அப்படின்றாங்க. அது எப்படி அது நம்ம குடும்ப விஷயமா இருக்கும், இனாகிரேஷன்ல இருந்து பாதியில நீ கிளம்பி போயிட்ட, அதுக்கு ரீசன் கேட்டா நீ நீத்துவை பத்தி பேசுற அப்படின்றாங்க. இல்ல அது வந்து அப்படின்றாங்க. வேண்டான்னு சொல்றேன் இல்ல ரவி அப்படின்னு கோவப்படுறாங்க ஸ்ருதி. அப்புறம் என்ன, இதை பத்தி நீ ஏன் என்கிட்ட பேசுற, நீ ஒன்றும் இந்த வீட்டோட ஆளாவே நான் நினைக்கல அப்படின்றாங்க. இங்க பாரு, இப்படியெல்லாம் பேசினா நான் கிளம்பி போயிட்டே இருப்பேன் அப்படின்றாங்க. போய்க்கோ அப்படின்ட்டு, என்னது போய்க்கோவா அப்படின்னு நம்ம ஸ்ருதி போயிட்டு மண்டையில கொட்டுறது, கழுத்தை பிடிச்சு நெரிக்கிறது, அடிக்கிறதுன்னு பண்ணிட்டு இருக்காங்க. என்னடி இப்படி அடிக்கிற, என்னை கொன்னுட போற அப்படின்றாங்க. கொலை பண்றது தான் என்னோட பிளானே அப்படின்னு சொல்லி ஸ்ருதி பயங்கரமா சிரிக்கிறாங்க.
சரி ஓகே, இப்போ நான் சொல்கிறத கேட்டால் நீ சொல்கிறத நான் கேட்பேன் அப்படின்றாங்க. ஓ நான் சிரித்து பேசிட்டா நான் சமாதானம் ஆயிட்டேன்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படின்றாங்க. நீத்து விஷயத்தை விடு, உங்கள் அப்பா அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்ட்டு, ஆமாம் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத காது கொடுத்தே கேட்காம சண்டை போட மாட்டேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணு, அப்போ தான் நான் சொல்லுவேன் அப்படின்றாங்க. நீ ஒன்றும் சொல்லாத போடா அப்படின்றாங்க நம்ம ஸ்ருதி. அதுக்கப்புறம் ரவி இருந்துட்டு மறுபடியும் அவங்க அதாவது ஸ்ருதி என்ன ரவிக்கு பண்ணாங்களோ அதே மாதிரி கிள்றது மண்டையில் கொட்டுறதுன்னு பண்ணிட்டு இருக்காரு. இங்கே பாரு ரவி, நான் அடிச்சது உனக்கு வலிச்சிருக்கலாம், நீ தாங்கிக்கணும், ஆனால் நீ என்ன திருப்பி அடிக்கக்கூடாது, நீ என்ன அடிச்சினா நான் போயிட்டு பெண் போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. என்னடி இப்படியெல்லாம் பேசுற அப்படின்னு ரவி கேட்குறாரு. பின்ன என்ன என்ன நீ சும்மா சும்மா அடிக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. நான் அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணேன், நீ என்ன போட்டு மொத்து மொத்துன்னு மொத்துன, ஆனால் இதை பற்றி யோசிக்க மாட்டேல்ல அப்படின்னு செல்லமாக ரவியும் பேசுகிறாரு. சரி ஓகே, அன்னைக்கு என்ன நடந்துச்சு, எதனால நீ இனாகிரேஷன்ல இருந்து கிளம்பி போனேன்னு சொல்லு, ஆனா நீ என்ன ரீசன் சொன்னாலும் நான் சமாதானம் ஆக மாட்டேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்றாங்க. பரவாயில்ல, நீ காது கொடுத்து கேட்டாவே போதும், நீ காது கொடுத்து கேட்டினாவே அதுல என்ன நியாயம் இருக்குன்னு நீ புரிஞ்சுப்ப, எனக்கு அது போதும் அப்படின்னு ரவி சொல்றாரு. சரி சொல்லு அப்படின்றாங்க ஸ்ருதி. அப்பதான் ரவி சொல்றாரு, இல்ல அன்னைக்கு நீத்து கிட்ட உங்க அப்பாவும் அம்மாவும் ஏதோ தேவையில்லாம பேசியிருக்காங்க அப்படின்ட்டு, ஏதோ தேவையில்லாம பேசியிருக்காங்கன்னு தான் உனக்கு தெரியும், அதை நீத்து கூட உங்ககிட்ட போய் சொல்லியிருக்கலாம்ல அப்படின்றாங்க. முழுசா கேள அப்படின்றாங்க. சரி ஓகே சொல்லு அப்படின்றாங்க. அப்போ நம்ம ரவி இருந்துட்டு, இல்லை அன்னைக்கு நீத்து நீத்து கிட்ட உங்க அப்பாவும் அம்மாவும் ஏதோ தப்பா பேசியிருக்காங்க, அதனால அவ கோச்சிக்கிட்டு கிளம்பி போயிட்டா, ஏன் அழுதுட்டே போறா அப்படின்னு அவ கூட நான் போனேன், அவ்வளவுதான், நீ அதை தப்பா புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவுதானா அப்படின்றாங்க. ஆமா இவ்வளவுதான், இது வந்து தப்பு இல்லையா, உங்க அப்பா அம்மா எதுக்காக அவ அவகிட்ட வந்து இந்த மாதிரி பேசணும் அப்படின்னு கேட்குறாங்க. சரி ஓகே, பதிலுக்கு பதில் சரியா போச்சு விடு அப்படின்றாங்க. என்ன சொல்ற நீ அப்படின்னு ரவி கோவப்படுறாரு. பின்ன என்ன, என்னோட ரெஸ்டாரண்ட்ல இருக்கிற ஒர்க்கர்ஸ் எல்லாம் எக்ஸ்ட்ரா பே பண்றேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போனா இல்ல அப்படின்னு நம்ம ஸ்ருதி கேட்குறாங்க. ஆமா அது அவளோடது தப்பு தான், நான் கேட்டதுக்கு நீ சமைக்கிற சாப்பாடு மற்றவங்களுக்கு பிடிச்சா போதும், நீ பண்ற அட்வைஸ்லாம் யாருக்கும் பிடிக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி கோவமா பேசிட்டாங்க அப்படின்றாங்க. பார்த்தல அவளோட திமிரை அப்படின்னு. அவங்க ஓனர் திமிரா இருந்துட்டு போறாங்க, அவங்களுக்கும் எனக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் இருக்கு, அவங்க என்கிட்ட பேசுறாங்க, கோவப்படுறாங்க, இல்லை என்கிட்ட கோவிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நான் ரியாக்ட் பண்றதுக்கு அப்படின்றாங்க. பிஸ்னஸ் ரீதியாக ஏதாவது எங்களுக்குள்ள வாக்குவாதம் வந்துச்சுன்னா நான் அங்கே இருக்கணுமா வேணாவா அப்படிங்கிறத பற்றி யோசிப்பேன். ஆனால் இப்போ அதை பற்றி கிடையாது, அவங்களோட பர்சனல், அது அவங்களோட ரெஸ்டாரண்ட்டுக்கும் உன்னோட ரெஸ்டாரண்ட்டுக்கும் காம்படிஷன் அப்படின்னும் போது இதெல்லாம் சகஜமான விஷயம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. எனக்கு இது நியாயமாக படலை, ஸோ நான் இதை பற்றி அவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறது ல லைக் பண்ணலை அப்படின்றாங்க. ஓ அதுவும் இதுவும் ஒன்றா அப்படின்னு கேட்குறாங்க ஸ்ருதி. சரி இப்போ நீ என்ன சொல்ல வர சொல்லு அப்படின்றாங்க நம்ம ஸ்ருதி. ஸ்ருதி கிட்ட கேட்குறாங்க ரவி. அப்போ நம்ம ஸ்ருதி சொல்ல வராங்க, இரு இரு ஒரு நிமிஷம், முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். உங்கள் அப்பாவும் அம்மாவும் நீத்துக்கிட்ட ஏதோ தப்பாக பேசுனாங்கன்னு சொன்னல, அது நீ அவங்க கிட்ட கேட்ப அவங்க சொல்லுவாங்கன்னு நினச்சேன். நீத்து கிட்ட போய் நீ கேட்டால் கூட அவளும் சொல்ல மாட்டா. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னா உங்கள் அதாவது நீத்துவுக்கும் எனக்கும் இடையில ஏதாவது தப்பான ரிலேஷன்ஷிப் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க, அதனால தான் அவள் கோவப்பட்டு அழுதுட்டே போனா அப்படின்னு சொல்கிறாங்க. ச்சே what nonsense, அப்படியெல்லாம் கேட்டிருக்க மாட்டாங்க அப்படின்றாங்க. அவங்க கேட்டதாக தான் நீத்து சொன்னா. எனக்கு கஷ்டமா இருக்கும்ல, என்ன இருந்தாலும் அவளும் ஒரு பொண்ணு, அவகிட்ட போய் எங் என்னை பற்றி இந்த மாதிரி பேசினா தப்பு தானே, ஒருவேளை உனக்கு ஏதாவது சந்தேகமாக இருக்கா ஸ்ருதி, அதனால தான் உங்கள் அப்பா அம்மா பயப்படுறாங்களா அப்படின்லாம் கேட்குறாங்க. கிடையவே கிடையாது, அவங்க கிட்ட நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ரவி விஷயத்தில் நீங்கள் எதுவும் தலையிட வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன்னு. அவங்க திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காங்க. ஸோ சாரி ரவி அப்படின்றாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இதெல்லாம் ஒரு விஷயமானு கேட்டேன் அப்படின்றாங்க. இல்லை, இது உன்னோட ப்ரெஸ்டேஜ் இஷ்யூ இல்லை, உன்னை பற்றி சேர்த்து பேசியிருக்கிறாங்க, அப்போது இது வந்து நான் யோசிக்கணும், நான் என் மம்மி டாடி கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்கிறாங்க. பேசுறது மட்டும் இல்லை, இனி என் விஷயத்தில் அவங்க தலையிடாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நல்லது, நான் இதை கூட பெருசு பண்ணாமல் விட்டதுக்கு காரணம் அவங்க உன்னோட பேரண்ட்ஸ்ன்றதுனால தான் அப்படின்றாங்க. இங்கே பாரு ரவி, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க யாராவது என்ன இந்த மாதிரி சீண்டி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் கோவப்பட்டு ஏதாவது பண்ணியிருப்பேன், ஆனால் நீ ஏன் சைலண்டாக இருக்க, நீ அவங்க கிட்ட கேட்கறதுக்கு உனக்கு ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு ஸ்ருதி வந்து ரொம்ப போல்டாக இந்த விஷயத்த ஜென்யூனாக பேசுகிறாங்க அப்படிங்கிறது தான். சரி விடு, அது முடிஞ்சு போனது, நீ புரிஞ்சுக்கிட்டா எனக்கு அதுவே போதும், அன்னைக்கு அதனால தான் நான் பாதியில் போனேங்கிறது மட்டும்தான் என்னோட இன்டென்ஷன், அதை தான் சொல்ல வந்தேன் அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ நீ என்ன சொல்ல வந்த சொல்லு அப்படின்றாங்க. அப்போ தான் ஸ்ருதி இருந்துட்டு ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் கிடைச்ச இந்த ஆர்டருக்கு முக்கியமான காரணமே நம்ம மீனா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்ட்டு ஷாக்காகி கேட்குறாரு ரவி. ஆமாம், இந்த விஷயம் முத்துவுக்கும் தெரியும், ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க, அவங்க தான் ரொம்ப ரொம்ப நல்லவங்களாச்சே, அவங்களால இந்த விஷயம் அவங்களுக்கு இந்த ஆர்டர் கிடைக்காம பண்ணுறதுக்கெல்லாம் முடியாது, ஆனால் நான் இந்த ஆர்டர் அவங்களுக்கு கிடைக்காம பண்ண போகிறேன் அப்படின்றாங்க. ஏன் ஸ்ருதி இப்படியெல்லாம் யோசிக்கிற, வேணாம் விடு அப்படின்றாங்க. இல்லை ரவி, உனக்கு தெரியாதுடா, ஆக்சுவலாக என்னோட ரெஸ்டாரண்ட்டில் தான் கோகிலா ஆண்டியும் அவங்க ஃப்ரெண்டும் வந்திருந்தாங்க. அப்போது மீனா ஏன் முன்னாடி தான் பேசினாங்க, அவங்களுக்கு பூ ஆர்டர் கிடைக்குமா அப்படின்னு மட்டும்தான் இவங்க பேசியிருக்கணும்ல, கோகிலா ஆண்டி அதை ரெக்கமெண்ட் பண்ணாங்க, சரி ஓகேன்னு ரொம்ப thanks சொல்லிட்டு இவங்க இதோட விட்டுருந்துருக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் என்னோட ஹஸ்பண்டுக்கு அண்ணா பெருசாக ஒரு ஷோரூம் வச்சிருக்காரு, அவங்க கிட்ட நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் எல்லாம் வாங்கினீங்கன்னா அவங்களோட பிஸ்னஸும் கொஞ்சம் வளரும், ஸோ உங்களை மாதிரி வ வளர்ந்து வர்றவங்க வளர்ந்து வரக்கூடியவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்ல அப்படிங்கிற மாதிரி மீனா அவங்கள கொஞ்சம் ட்ரிகர் பண்ணி பேசி அந்த ஆர்டரை வாங்கியிருக்கிறாங்க அப்படின்ட்டு. நிஜமாவா அப்படின்னு ரவி ஷாக் ஆகுறாரு. ஆமாம், நானும் அங்கே தான் இருந்தேன், ஆனால் ரோஹிணி கிட்ட இந்த விஷயத்த சொல்லும்போது மனோஜ் கிட்ட சொன்னால் எங்கே மீனா சொன்னதுனால வேண்டான்னு சொல்லிடுவாரோ அப்படின்னு தான் ரோஹிணி கிட்ட சொல்லி இந்த விஷயத்த டீல் பண்ணது. ஆனால் ரோஹிணி இதை அவங்களே பண்ணிட்ட மாதிரி ஆண்டி கிட்ட போய் சொல்லி நல்ல பேர் வாங்கிட்டாங்க. மீனா நினச்சிருந்தா இதை பற்றி அவங்க கிட்ட பேசாமல் விட்டுருந்துருக்கலாம். ஒரு வேளை பேசினதுக்கப்புறம் இங்கே வந்து அவங்க தான் ஏதோ பெருசாக இந்த ஆர்டரை பேசி வாங்கின மாதிரி சீன் போட்டாங்கல்ல, அப்போது அவங்களாலெல்லாம் ஒன்றும் கிடைக்கல, நான் பேசினதுனால தான் இது கிடைச்சிச்சு அப்படின்னு மீனா பேசியிருந்திருக்கலாம். இது ரெண்டுமே மீனா பண்ணலை. அப்போ கூட ரோஹிணிக்கு புரியலை மீனா அவங்களுக்கு எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்கிறாங்கன்னு. அவங்க இந்த விஷயத்த பெருசாகவே எடுத்துக்கல, நான் என்னால் தான் இது கிடைச்சிது, என்னோட திறமைனால தான் கிடைச்சிது, அங்கே போகிறதுக்கு நீங்கள் ஜஸ்ட் ஒரு வழி காட்டினீங்க அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு ஈஸியாக போயிட்டாங்க. என்னால் இதை ஏற்றுக்க முடியல, அவங்களோட திமிரு இந்த இடத்துல மீனாவை டாமினேட் பண்ணும் அப்படின்னு. என்ன சொல்கிற, எதுக்கு மீனாவை டா அண்ணியை வந்து டாமினேட் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் அம்மாவை பற்றி தெரியாத உனக்கு? கண்டிப்பாக ரோஹிணியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக மீனாவையும் டாமினேட் பண்ணுவாங்க, அதுதானே அவங்களோட கேரக்டரே அப்படின்றாங்க. ஆமாம், அதுவும் கரெக்டு தான் அப்படின்ட்டு. இந்த ஆர்டரு அவங்களுக்கு கிடைக்கணுங்கிறத தாண்டி நான் ஒரே ஒரு விஷயம் தான் யோசிக்கிறேன், மீனா எந்த விதத்துலையும் சஃபர் ஆகக்கூடாது அவங்கனால, அதனால இந்த ஆர்டர் அவங்களுக்கு கிடைக்க விடாமல் பண்ண போகிறேன், நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, எப்படியும் இந்த டீலிங்லாம் தீபாவளிக்கு அப்புறம் தானே பேச போகிறாங்க, அதனால தீபாவளிக்கு அப்புறம் பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்கிறாரு ரவி. கண்டிப்பாக நீ எனக்கு ஹெல்ப் பண்ணவே இல்லை அப்படின்னு ஸ்ருதி கேட்கும்போது கண்டிப்பாக பண்ணுவேன், அவங்களுக்கு இந்த ஆர்டர் கிடைக்காது, அப்படியே கிடைச்சாலும் அது மீனா அண்ணியால் தான் கிடைச்சிச்சு அப்படின்னு நான் எல்லாரும் முன்னாடியும் சொல்லிடுவேன், நீ பயப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஏன் பயப்பட போகிறேன், நீ பண்ணலைன்னா நான் பண்ண போகிறேன், ஆண்டி கிட்ட நானே நேராக சொல்லிடுவேன் இது மீனாவால் தான் அவங்களுக்கு கிடைச்சிச்சுன்னு, அவ்வளோ ஏன் நான் கோகிலா ஆண்டியை வச்சே இதை எல்லாத்தையும் ப்ரூவ் பண்ணுவேன் அப்படின்றாங்க. நீ பண்ணுவேதான், நான் இல்லைன்னு சொல்லலை, இதை நான் பார்த்துக்கிறேன், நீ ப்ரெஷர் எடுத்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்கிறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே முத்து மீனாவுக்காக இவ்வளோ யோசிக்கிறாங்க. ஆனால் முத்து மீனாவுக்காக முத்து மீனாவே யோசிக்கிறதில்லங்கிறது தான் இங்கே சோகமே. அவங்க எப்பவுமே அடுத்தவங்களை பற்றியே யோசிச்சுக்கிட்டு அவங்கள பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமே விட்டுடுறாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன நல்லது நடந்தால் கூட நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அந்த நல்லது கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு அநியாயத்துக்கு நல்லவங்களா இருக்கிறது கண்டிப்பாக முட்டாள்தனம் அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாக இந்த மாதிரியான சமுதாயத்தில் வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு சொல்லி நம்பிட்டு அவங்க கிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறது, எல்லாரையும் நல்லவங்கன்னு நினைக்கிறது எல்லாமே நமக்கு கெட்டதாக தான் வந்து சேரும் அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான விஷயம், புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது. இப்போ இவங்க எல்லாருமா தீபாவளிக்கு ஊருக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ டிக்கெட் புக் பண்ணுறதா காரில் போயிடலாமா அப்படின்னு, இங்கே இருக்குது அதுக்கு எதுக்கு டிக்கெட் புக் பண்ணுறது அதெல்லாம் அப்படின்ட்டு, இல்லை நிறைய ஸ்லீப்பர் கோச்லாம் இருக்குல்ல அந்த மாதிரி ஏதாவது பஸ்ஸில் போகலாமே அப்படின்ட்டு, பேசாமல் ரெண்டு கார் இருக்குது முத்துக்கிட்ட அதில் போயிடலாம், எதுக்கு தேவையில்லாமல் பைசா வேஸ்ட் பண்ணிக்கிட்டு அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. ஆ இதுவும் சரிதான், நல்ல ஐடியா உனக்கு தோணுதுடா அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் எல்லாரையும் நான் கூப்பிட்டு போக மாட்டேன், எல்லாரும் வரணும்னா அங்கே இங்கேருந்து அங்கே போகிறதுக்கும் அங்கேருந்து திரும்ப இங்கே கூட்டிகிட்டு வந்து விடுறதுக்கும் எனக்கு பே பண்ணிடணும் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதெல்லாம் முடியாது, அப்போ விடு, நாங்கள் ஊருக்கே வரல அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணாமலைக்கு ரொம்ப கஷ்டமாக போகுது. சரி ஓகே எல்லாருக்கும் நானே பே பண்ணிடுறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறார். அப்பா அப்பா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா, நான் சும்மா சொன்னேன், அவங்களுக்காக அதை சொன்னேன், நீங்கள் பே பண்ணுறதா இருந்தால் வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைடா நீ சொல்கிறதும் சரிதான், என்னதான் தீபாவளி டைமில் உனக்கு எதுவும் இந்த மாதிரியான சவாரி கிடைக்காது அப்படின்னா கூட இந்த மாதிரி ஒரு சவாரி நம்ம வீட்டில இருந்தே கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அவங்க உனக்கு பே பண்ணணும் தான், யாரும் அதுக்கு தயாராக இல்லை, எனக்கு எல்லாரும் வந்தால் போதும், எல்லாரும் ஒன்றா இருந்தால் போதும், அதுக்கு நானே என்னோட பணத்தை கொடுக்குறேன்டா, அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் உனக்கு இல்லை, உனக்கு தானடா கொடுக்குறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. விஜயாவுக்கு கடுப்பாகுது. எப்போவுமே ஒன்றுமே இல்லாத மனோஜை முத்துவை வந்து தலையில தூக்கி வச்சுக்கிறாங்க, மனோஜை தூக்கி எறிகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதே தானே மீனாவுக்கும் தோணும், ஒன்றுத்துக்கும் யூஸ் ஆகாத மனோஜ் தான் ஒஸ்தி அப்படின்னு சொல்லி விஜயா பேசுகிறாங்க. ஆனால் இந்த வீட்டோட முத்து மாணிக்கம் அப்படின்னு இருக்கிறது முத்து தான், அவரை பற்றி பெருசாக யாருமே யோசிக்கிறதில்ல அப்படின்னு அவங்களுக்கு வருத்தம் இருக்க தான் செய்யுதுங்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸு அவங்களுக்கு, அதாவது கிறிஷுக்கு தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸு ஸ்வீட்ஸு அவங்களுக்கு தேவையான அந்த பட்டாசு இது எல்லாத்தையும் வாங்கிட்டு எடுத்துகிட்டு போய் அங்கே கொடுக்குறாங்க. அங்கே கிறிஷ் வந்து பயங்கர ஹாப்பி, எனக்கு நிறைய வெடியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்களாமா அப்படின்னு. இல்லை இந்த சத்தம் வர மாதிரியான வெடியெல்லாம் வாங்கலை, நீ சின்ன குழந்தை இல்லை, உன் கூட இருந்து என்னால் இந்த தீபாவளிக்கு செலிப்ரேட்டும் பண்ண முடியாது, அதனால தான் பேசாமல் நீ பாட்டி கூட இருந்து செலிப்ரேட் பண்ணு, பாட்டிக்கும் ரொம்ப வயசாயிடுச்சு, அவங்களுக்கு நீ தொந்தரவு கொடுக்கக்கூடாது, நீ ஜாலியாக இந்த மாதிரி கம்பி மத்தாப்பு இருக்குது இந்த பாரு இது எல்லாத்தையும் மட்டும் பண்ணு, இதெல்லாம் சத்தம் வராது, சேஃபான ஒரு மத் அதாவது பட்டாசு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகேம்மா, நான் நீங்கள் சொல்கிறத கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணன் ரொம்ப சமத்தா ஒத்துக்கிறாரு. அதே நேரம் எனக்கு ஸ்கூலில் சின்னதாக ஒரு கட்டுரை, அதாவது எஸ்ஸே எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து என்னோட அப்பா பற்றி நான் எழுதணும், இந்த தீபாவளிக்கு அது பெரிய காம்படிஷன், நான் அதில் ப்ரைஸ் வாங்கியே தருவேன், என்னோட டீச்சர்ஸில் எல்லாருமே எனக்கு என்கரேஜ் பண்ணியிருக்காங்க, நான் இதில் ப்ரைஸ் வாங்குவேன் அப்படின்னு ரொம்ப நம்பிக்கிட்டு இருக்காங்க. என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காமா, அவனோட பேர் அஜய், அவன் கையில் தானே நான் பென்சிலால் குத்தினேன், நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ திக் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். அவன் வீட்டில் இருந்து அவங்க அப்பா அவனுக்காக என்னன்னாலும் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எஸ்ஸே எழுதியிருக்கான். அதை நான் படித்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நானுமே என்னோட அப்பா எனக்கு இருந்தால் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு யோசித்து ஒரு எஸ்ஸே எழுதியிருக்கேன். ஆனால் அப்பாவோட பேர் கேட்பாங்க அப்படின்ட்டு. அப்போ நீயே எழுதிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க ரோஹிணி. ஆமாம் நானே எழுதிட்டேன்ல அப்படின்னு. அவன் என்ன இன்னும் சின்ன பிள்ளையா இருக்கானா, அவனுக்கு வேண்டியதை அவனே பண்ணிக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டான், உனக்கு தான் அது புரியவே மாட்டேங்குது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இப்போ கிருஷ் இருந்துட்டு, அம்மா இதில் முக்கியமான விஷயமே அப்பாவோட பேர், நான் இவ்வளோ சூப்பராக எஸ்ஸே எழுதியிருக்கேன் நீங்கள் பாருங்க அப்படின்னு கொடுக்குறாங்க. அதை படித்து பார்த்துட்டு ரோஹிணி கண் கலங்குறாங்க, ரொம்ப சூப்பராக அருமையாக எழுதியிருக்காரு அப்படிங்கிறது. சரி நான் அப்பாவோட பேரை யாரை எழுதுறது, நான் சேகர்னு எழுதணுமா இல்லை மனோஜ்னு எழுதணுமா அப்படின்ட்டு. மனோ அதாவது சேகருங்கிறவர் உயிரோட இல்லை, அதனால இப்போ மனோஜோட பேர் எழுதிக்கிறதா, அம்மா கூட இருக்கிறவங்க தானே அப்பா, இப்போ உங்க கூட இருக்கிறது மனோஜ் தானே, அவரை அவரோட பேரை வேணா நான் எழுதிக்கவா அப்படின்னு சொல்லி கிருஷ் கேட்கும்போது ரோஹிணிக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுது. அப்படியே ஹக் பண்ணி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க பாரு கிருஷ், இந்த விஷயத்த நீ யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, நான் மேனேஜர்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்றாங்க. பேசுறது ஒரு பக்கம் இருக்கட்டுமா, நான் இந்த காம்படிஷன்ல கலந்துக்கணும், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கலந்துக்கிறாங்க, நான் மட்டும் கலந்துக்கலன்னா நல்லா இருக்காதுல்ல, எனக்கு இந்த எஸ்ஏவில் யாரோட பேர் எழுதணும்னு மட்டும் சொன்னா போதும் அப்படின்னு கேட்குறாங்க. அதான் வேண்டான்னு சொல்றேன் இல்லை விடு அப்படின்னு சொல்லி கோவமா பேசிடுறாங்க. அப்போ கிருஷுக்கு ரொம்ப ஹர்ட் ஆகுது. அவங்க வாங்கிட்டு போன ஸ்வீட்ஸு அந்த பட்டாசு வெடி எல்லாமே வேஸ்ட்டு, அம்மா நம்மக்கிட்ட பாசமாக பேசலை அப்படிங்கிற மாதிரி கிருஷோட மனசில் ஆழமாக பதிஞ்சிருது. ஆஸ் யூஷுவல் மீனாவும் முத்துவும் எப்போவுமே கிருஷுக்கு தீபாவளிக்கோ பர்த்டேக்கோ இல்லை ஏதாவது ஒரு ஸ்பெஷல் அக்கேஷன் அப்படின்னா அவங்களுக்கு தேவையான ஸ்வீட்ஸோ இல்லை ஏதாவது பலகாரங்களோ இல்லை ட்ரெஸ்ஸுன்னு ஏதாவது கொடுத்துட்டு போவாங்க. அட்லீஸ்ட் ஒரு சாக்லேட்டாவது வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க அவங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி. இந்த முறையும் அதே மாதிரி வருவாங்க அப்படின்னு ரோஹிணி கெஸ் பண்ணுறாங்க. அப்போது பாட்டிக்கிட்ட, இங்கே பாருமா, கிருஷை பார்க்கறதுக்காக முத்துவும் மீனாவும் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, அவங்க வரும்போது நீ அலோவ் பண்ணக்கூடாது, உன்னையும் தாண்டி அவங்க கிருஷை பார்க்குறாங்க பேசுகிறாங்க அப்படின்னா அவங்க எது வாங்கிட்டு வந்து கொடுத்தாலும் அதை கிருஷை வாங்க விடக்கூடாது, நான் கிருஷ் கிட்ட சொல்கிறேன், நீயும் கூட இருந்து பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிடி, நீ இவ்வளோ தூரம் சொல்லும்போது நான் யோசிக்க மாட்டேனா, எனக்கும் அதுதான் சரின்னு தோணுது. கிருஷ் அங்கே போனால் உன்னோட வாழ்க்கையில் பெரிய பிரச்சனை வரும், அது எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் உனக்கு கொஞ்சம் தான் டைம், இதுக்கு மேலேயும் நீ தள்ளி போட்டுட்டு இருக்காத, சீக்கிரமாகவே உன் புருஷன்கிட்ட எல்லாத்தையும் சொல்ல பாரு அப்படின்றாங்க. சரிம்மா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஊருக்கு போகிறோம் தீபாவளி செலிப்ரேஷனுக்காக, ஸோ நான் வந்துட்டு நான் வந்து பார்க்குறேன் கிறிஷை, நீ கிறிஷை பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு ரோஹிணி வந்து கிளம்பி வீட்டுக்கு போயிடுறாங்க. இவங்க போன கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் முத்துவும் மீனாவும் அங்கே வராங்க. வரும்போது கிறிஷ் ரொம்ப சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. எப்போவுமே என்ன மைண்ட் செட்டில் இருந்தாலும் முத்து மீனாவை பார்த்தா ஓடி வந்து துள்ளி குதிச்சு கட்டி பிடிச்சிக்குவாரு நம்ம கிறிஷ். ஆனால் இப்போது அவங்க வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சும் கூட சுயநினைவு இல்லாத மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கூப்பிடுறாங்க. அப்போது நான் கிறிஷுக்காக பட்டாசு, புது ட்ரெஸ் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு எடுத்துகிட்டு வராங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவங்க அம்மா பணம் அனுப்பியிருந்தா தோ இங்கே மகேஸ்வரி தான் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அதெல்லாம் பரவாயில்ல, நான் எப்பவுமே பண்ணுறது தானே, ப்ளீஸ் நான் வாங்கி கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன், நீங்கள் வேண்டான்னு மட்டும் சொல்லிடாதீங்கன்னு. இல்லைப்பா இது தெரிஞ்சால் அவங்க அம்மா சத்தம் போடுவா, நீ தான் வாங்கிட்டு வந்து கொடுத்த அப்படின்னு கண்டிப்பாக அவன் அவங்க அம்மா கிட்ட சொல்லிடுவான் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. கிறிஷ் எதுவுமே பேசாமல் இருக்காரு. டே கிறிஷ், எப்பவுமே என்னை பார்த்த உடனே ஓடி வந்து மேலே ஏறிப்ப, என்னடா அமைதியாக உட்காந்துட்டு இருக்க, என்னாச்சு, ஏன் டல்லா இருக்க அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம முத்து பேசுகிற அந்த வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தம்னு கூட யோசிக்கிற இடத்துல நம்ம கிறிஷ் இல்லை, நீங்கள் வந்தா உங்ககிட்ட நான் பேசக்கூடாது அப்படின்னு எங்கள் அம்மா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு போயிருக்காங்க. பாவம் பாட்டி, அவங்க இதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அதனால தான் இந்த விஷயத்தை பற்றி நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்றாங்க. ஓ அப்போ நீ என்கிட்ட பேசக்கூடாதா அப்படின்ட்டு. இல்லை ஆனால் நான் உங்ககிட்ட பேசுவேன் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிட்டு ஓட அழ ஆரம்பிச்சிடுறாங்க. டேய் கிறிஷ் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வேற திட்டுறாங்க. இருங்கம்மா ப்ளீஸ் கொஞ்சம் பொறுங்க அப்படின்னும் கிறிஷை தூக்கி தோளில் போட்டுக்கிட்டு, கிறிஷு என்னாச்சு, எதுக்கு அழுவுற நீ, அதான் முத்தக்கள் வந் முத்து அங்கிள் வந்திருக்கேன்ல, என்னாச்சுடா சொல்லுடா அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ கிறிஷ் இருந்துட்டு ஒன்றும் இல்லை அங்கிள், கொஞ்ச நேரம் நான் உங்கள் மேலேயே இருக்கேனே அப்படின்னு தோள் மேலே படுத்துக்கிறாங்க. மீனா கிட்ட என்னாச்சு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. கிறிஷ் இங்கே பாரு, உனக்கு என்ன வேணும் சொல்லு, உனக்கு எங்கேயாவது வெளியில் போகணுமா, தீபாவளி டைமில் அம்மாவை கூட இருக்கணும்னு மிஸ் பண்ணுறியா, நான் வேணா உங்கள் அம்மா கிட்ட பேசவா, நம்பர் இருந்தால் கொடுக்குறியா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. இல்லை என்னோட பிரச்சனையை யாராலையுமே சரி பண்ண முடியாது ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஓட அழுகுறாங்க கிறிஷ். இவன் இந்த மாதிரிலாம் அழுது நான் பார்த்ததே இல்லை, என்னாச்சு அப்படின்னு. அவனும் வளர்ந்துட்டான்ல, அவங்க அம்மாவை கூட இருக்கணும்னு கேட்குறான், ஆனால் அவ தான் வேலை வேலைன்னா அங்கேயே இருக்கா, இந்த தீபாவளி கூட வர முடியாதுன்னு சொல்லிட்டா, அதனால தான் அவன் சோகமாக இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன், நீங்கள் எனக்காக ஓகே சொல்வீங்களா அப்படின்னு முத்து கேட்குறாரு. தயவு செஞ்சு இந்த தீபாவளிக்கு கிறிஷ் எங்கள் கூட இருக்கட்டும்னு மட்டும் நீங்கள் கேட்டுடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுதான் நான் கேட்க வந்தேன், கிறிஷ் எங்கள் கூட இருக்கட்டுமே, அவன் ஏன் தனியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணணும் அப்படின்ட்டு. அப்போ கிறிஷ் நான் வரேன் அங்கிள் உங்கள் கூட வரேன் வரேன் ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு கெஞ்சுறாங்க. ஏன்னா ரோஹிணி அங்கே தானே இருக்காங்க, அம்மாவையும் பார்த்த மாதிரி இருக்கும், அம்மா கூட இருந்த மாதிரியும் இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் நம்ம முத்துவும் மீனாவும் கூப்பிடுறது கிறிஷுக்கு பிடிச்சிருக்கு, பாட்டிக்கும் இருக்கட்டுமே பிள்ளை அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. பட் ரோஹிணி சத்தம் போடுவாங்க, பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே படாத பாடுபட்டுடுச்சு இந்த குழந்தை அப்படின்ட்டு இல்லைப்பா வேண்டாம், அதெல்லாம் சரியாக வராது அப்படின்னு. பாட்டி ப்ளீஸ், நான் தான் சொல்கிறேன்ல, அம்மா வரமாட்டாங்க, அப்புறம் என்ன, நான் இவங்க கூட இருந்தால் அம்மாவுக்கு என்ன பிரச்சனை, அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன், நான் இவங்க கூட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் பாட்டிக்கிட்ட பேசக்கூடாதுப்பா அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இல்லை ஆண்டி, எப்போவுமே பாட்டி இப்படி தான், அம்மா ஏதாவது சொன்னாங்கன்னா அதுக்காக வேலை செய்வாங்க, பயந்துக்குவாங்க, அம்மா ஏன் ஃபர்ஸ்ட் அம்மாவை திட்டணும்ல அப்படின்றாங்க. புரியலடா அப்படின்னு முத்து கேட்குறாரு. இல்லை நான் என் அம்மாவை எது பேசக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதே மாதிரி தானே என் அம்மாவுக்கு இவங்க அம்மா, அப்போது அவங்க வந்து அவங்களோட அம்மா கிட்ட இப்படியெல்லாம் பேசக்கூடாதுல்ல, தப்பு தானே, அம்மாவே தப்பு பண்ணுறாங்க அப்படின்னு கிறிஷ் இவ்வளோ தெளிவாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. டே கிறிஷ், நீ ரொம்ப வளர்ந்துட்டடா அப்படின்றாரு முத்து. ப்ளீஸ் அங்கிள், நான் உங்க கூட வரேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எங்கள் அம்மாவை நான் சமாளிச்சுக்கிறேன், அவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா, அதான் அவனே சொல்லிட்டான்ல, நான் பார்த்துக்கிறேம்மா, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, வேணும்னா நீங்களும் வாங்க, பாட்டியோட ஊருக்கு போகிறோம், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு, ஜாலியாக இருக்கும் அப்படின்லாம் கூப்பிடுறாங்க. கிறிஷை தனியாக அனுப்புறதுக்கு நம்ம கூட போகிறது பெட்டராக இருக்கும் அப்படின்னு பாட்டி யோசிக்கிறாங்க. ஆனால் ரோஹிணியும் அங்கே தானே இருப்பா, கண்டிப்பாக தேவையில்லாத பிரச்சனை வரும் அப்படின்னு யோசிச்சு பயப்படவும் செய்கிறாங்க. நான் வரேனா இல்லையான்னு யோசிச்சுட்டு சொல்கிறேன்ப்பா அப்படின்ட்டு. அப்புறம் முத்துக்கிட்ட நம்ம கிறிஷ் வந்து ஒரு பேப்பரை கொடுத்துட்டு இதை படித்து சொல்லுங்க அப்படின்றாங்க. எனக்கு இங்கிலீஷ்லாம் படிக்க தெரியாது கிறிஷு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே நானே படித்து சொல்கிறேன் அப்படின்ட்டு. படித்து சொன்னாலும் எனக்கு அதுக்கு அர்த்தம் தெரியாது, அதில் நீ என்ன எழுதியிருக்கேன்னு நீயே சொல்ல அப்படின்றாங்க. என்னோட அப்பாவை பற்றி எழுதியிருக்கேன், என் அப்பா இருந்தாருன்னா என்னை எப்படியெல்லாம் பார்த்துப்பாரு, என் கூட எப்படியெல்லாம் இருந்திருப்பாரு அப்படிங்கிறத கற்பனையாக ஒரு எஸ்ஸே எழுதியிருக்கேன் அங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, உன் அப்பாவை உனக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அங்கிள், என் அப்பாவை நான் பார்த்ததே இல்லை, என் அப்பா கூட நான் இருந்ததே இல்லை, ஆனாலும் அப்பான்னு இருந்தால் இப்படியெல்லாம் இருப்பாங்கல்ல. என் ஃப்ரெண்டும் ஒரு எஸ்ஸே எழுதியிருந்தான், அவங்க அப்பா அவனுக்கு என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு, அவங்க அப்பாவோட செல்லமா அவன், அது மாதிரி எனக்கும் என் அப்பா இருந்திருந்தா அப்படியெல்லாம் இருந்திருக்கும்ல, அதையே காப்பி பண்ணி எனக்கு என்னோட ஸ்டைலில் நான் எழுதியிருக்கேன் அப்படின்ட்டு கிறிஷ் சொல்கிறாரு. உண்மையிலே நீ வளர்ந்துட்டடா அப்படின்றாரு முத்து. இங்கே பாருங்கம்மா, என்னதான் காசு பணம் இருந்தாலும் பிள்ளைங்களை விட பெருசாக எந்த சொத்தையும் நம்மளால சேர்த்துட முடியாது, அதனால பிள்ளை கூட இருக்கணும், இல்லையா கூட்டிகிட்டு போகணும், ஏதாவது உங்கள் பொண்ணுக்கிட்ட சொல்லுங்க, இல்லையா நான் சொல்கிறேன் நம்பர் கொடுங்கன்னா கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு. மகேஸ்வரி கிட்ட நானே கேட்கணும்னு நினச்சேன், அவங்க எங்கே அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அவள் ஏதோ ஷாப்பிங் போயிருக்கா அப்படின்னு சொல்லிடுறாங்க பாட்டி, மறைச்சிடுறாங்க, அதாவது பொய் சொல்கிறாங்க அப்படிங்கிறது. சரி கிறிஷு, இதில் அப்பாங்கிற பேரில் என் பேரை போட்டுக்கோ அப்படின்றாங்க. அது எப்படி அப்படின்னு பாட்டி கோவப்படுறாங்க. வேற என்ன பண்ண சொல்றீங்க, அவங்க அப்பா பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது சேகர் அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. அப்போ சேகர்னு போட்டுக்கோ அப்படின்னு. அதான் அந்த ஆள் இல்லைல்ல அப்படின்றாங்க. அதுல என்னமா இருக்கு, அங்க எப்படியும் கேட்பாங்கல்ல, குழந்தை என்ன பண்ணுவான், எல்லாரும் முன்னாடியும் உனக்கு அப்பா இல்லையா, உன் அப்பா இருந்தாரா, அவர் பேர் சேகரா, இறந்துட்டாரான்லாம் கேட்பாங்க, பிள்ளைக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும், நீங்க அதெல்லாம் யோசிக்க மாட்டீங்களா அப்படின்னு. அதெல்லாம் எனக்கு பழகிருச்சு அங்கிள் அப்படின்னு கிறிஷ் சொல்றாரு. சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. நான் அம்மா கிட்ட ஒரு பேரை போட்டுக்கவான்னு கேட்டிருக்கேன், அவங்க சொன்னாங்கன்னா அந்த பேரை நான் போட்டுக்குவேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன பேர் அது அப்படின்ட்டு கிறிஷோட பாட்டி சிக்னல் பண்ணிடுறாங்க, சொல்ல வேண்டாம் அப்படின்னு.
கிறிஷ் இருந்துட்டு சஸ்பென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எனக்கு தானே கொடுங்க, நான் எல்லாம் எடுத்துகிட்டு போய் என் ரூமில் வச்சுக்கிறேன் அப்படின்னு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அப்போது மீனா இருந்துட்டு கிறிஷோட அம்மா யாரையாவது கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா, அவளுக்கு ஒரு அலையன்ஸ் வந்திருக்கு, அவள் கல்யாணம் பண்ணிக்க போகிறா அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்கிறாங்க. சரிங்கம்மா, அதுக்காக தான் கிறிஷ் அப்படி சொல்கிறான் போல இருக்கு, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாச்சும் கிறிஷை நல்லா பார்த்துக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. ஆனால் தீபாவளிக்கு முன்னாடி நாள் வந்து நான் கிறிஷை கூட்டிகிட்டு போகிறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போங்க, எப்படி இருந்தாலும் அவன் ரொம்ப ஏங்கி போயிடுவான், நீங்கள் கூட்டிகிட்டு போகிறதா சொல்லிட்டீங்க, அவனும் வர்ற ஐடியாவில் இருக்கான் அப்படின்லாம் சொல்லிட்டு பாட்டியும் இடம் கொடுத்துட்றாங்க. பட் இதை பற்றி ரோஹிணி கிட்ட சொன்னால் அவங்க ஏதாவது முட்டுக்கட்டை போடுவாங்க அப்படின்னு நம்ம கிறிஷ் கிட்டையும் சொல்லிட்டாங்க பாட்டி, ரோஹிணி கிட்ட இப்போதைக்கு சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போது முத்துவும் மீனாவும் அந்த ஸ்கூலில் நடக்கிற அந்த காம்படிஷனுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கிறிஷோட அம்மாவோ அப்பாவோ அங்கே வரமாட்டாங்க அப்படின்னும் போது நம்மனாச்சும் போயிட்டு வரணும்ல அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் அங்கே போகும்போது பார்த்தீங்கன்னா இவங்க போகிறாங்கன்னு ரோஹிணிக்கு தெரியாது, ரோஹிணி வருவாங்கன்னு இவங்களுக்கு தெரியாது. இப்போ ரோஹிணியும் மகேஸ்வரியும் கிறிஷோட அந்த காம்படிஷனுக்காக ஸ்கூலுக்கு போகிறாங்க. மனோஜ்குமார் அப்படின்னு சொல்லி போட்டுக்க சொல்லிட்டாங்க பேர். இப்போ ஸ்டேஜில் அந்த எஸ்ஏவை வாசிச்சு காமிக்கணும் அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஒரு ஒருத்தவங்களா சொல்லும்போது நம்ம கிறிஷ் அந்த எஸ்ஏவை படிக்கும்போது அப்பாவோட பேர் அப்படின்னு மனோஜ்குமார் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. கல்யாணி மனோஜ்குமார் மனோஜ்குமார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே அனௌன்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க யார் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து அஜய், அதாவது அந்த பென்சிலால் நம்ம கிறிஷ் கையை குத்துனார் இல்லையா அந்த குழந்தை, அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு. செகண்ட் ப்ரைஸு கிறிஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த எஸ்ஏவை கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக எடுத்துக்கிட்டு தான் இவங்க எழுதுனாங்க. அதுபடி இருக்கிறதுனால இவங்களுக்கு செகண்ட் ப்ரைஸ் கொடுக்குறாங்க. So first prize, second prize, third prize ஒரு குட்டி பாப்பாவை கூப்பிடுறாங்க. மூணு பேரோட பேரண்ட்ஸும் ஸ்டேஜுக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடும்போது எல்லாரும் போகிறாங்க. ரோஹிணி மட்டும் இங்கேயே நிற்கும் போது முத்து மீனா அங்கே வந்திருக்கிறது தெரியாமல் ரோஹிணி அங்கே ஸ்டேஜுக்கு போய் கிறிஷ் பக்கத்தில் நிற்கிறாங்க. பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது முத்துவுக்கும் மீனாவுக்கும். அவங்களுக்கு என்ன பேசுறது என்ன சொல்றதுனே தெரியல. சரி ஓகே ஃபோட்டோ எடுத்துகிட்டு வரட்டும் நம்ம பேசலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க முத்து மீனாவோட கார், அதாவது முத்துவோட காரை பார்த்துட்டு அவங்க இங்கே இருக்காங்களோ அப்படின்னு யோசிச்சுட்டு வேக வேகமாக கிளம்பி போக பார்க்குறாங்க. ரோஹிணி அப்படின்னு மீனா கூப்பிடுறாங்க. அவங்க வந்து அங்கே நிற்கும்போது, அதாவது கிறிஷோட கையை பிடிச்சிட்டு நிற்கும்போது பார்த்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. நீங்கள் என்ன இங்கே பண்ணுறீங்க அப்படின்னு எதுவுமே தெரியாத மாதிரி ரோஹிணி கேட்க மீனாவுக்கு கோவம் வந்துடுது. நீங்கள் என்ன இங்கே பண்ணுறீங்க, கிறிஷ் கூட நீங்கள் இருக்கீங்க, கிறிஷோட பேரண்ட்ஸை கூப்பிடும்போது நீங்கள் ஸ்டேஜுக்கு போகிறீங்க, என்ன இதெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. கிறிஷ் கிட்ட கேட்குறாங்க முத்து, என்னடா இதெல்லாம், இவங்க தான் உன்னோட அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு. முத்து என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. நான் குழந்தைகிட்ட பேசிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. அவங்ககிட்ட நீங்கள் எதுக்கு பேசணும் அப்படின்னு. கிறிஷ் உங்களுக்கு யாரு அப்படின்னு மீனா கேட்குறாங்க. ரோஹிணிக்கு என்ன பேசுறதுனே தெரியல. இங்கே பாருங்க, தேவையில்லாத விஷயத்துல நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு ரோஹிணி ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. எது தேவையில்லாத விஷயம், உங்களுக்கு மட்டும் கிறிஷ் தேவை தேவையான விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எப்படி கிறிஷ்க்கு யாரும் இல்லைன்னு தெரிஞ்சு ஒரு அனாதை குழந்தைக்கு ஹெல்ப் பண்ணுறதா நினச்சி பண்ணுறீங்களோ அது மாதிரி தான் நானும் பண்ணுறேன் அப்படின்னமும் கிறிஷோட கண்ணு கலங்கிருது. என்ன அனாதை குழந்தைன்னு சொல்கிறாங்களா அப்படின்னு. அனாதைன்னா என்ன அர்த்தம்னு புரியிற அளவுக்கு குழந்தைக்கு மெச்சூரிட்டி வந்துருச்சுங்கிறது ரோஹிணிக்கு தெரியலங்கிறது தான் இங்கே வருத்தமே. இப்போது முத்துவும் மீனாவும் குழந்தை முன்னாடி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு மீனா கத்துறாங்க. முத்துவும் திட்டுறாரு, வேற என்ன சொல்ல சொல்கிறீங்க அப்படின்ட்டு. அம்மா ஏம்மா அப்படின்ட்டு நம்ம கிறிஷ் வந்துட்டு கட்டி பிடிச்சிக்கிறாரு ரோஹிணியை. இதுக்கு மேலேயும் என்னை அனாதைன்னு சொல்லாதம்மா, என்னோட அம்மா வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னதுனால தான் எனக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்துச்சு, எல்லாருமே என்னை அப்படியெல்லாம் கிண்டல் பண்ணாங்க. இப்போ ஸ்டேஜில் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட அம்மாவை நீங்கள் ஏறி நின்னப்போ எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் அது கொஞ்ச நேரம் கூட இல்லாமல் நான் உங்கள் பையன் இல்லை அப்படிங்கிற மாதிரி அங்கிள் கிட்ட சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பிரச்சனை வேணா இருக்கட்டும், நான் என்னம்மா பண்ணேன், ஏன் என்ன தள்ளி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் ஓன் அழ ஆரம்பிச்சிடுறாரு. என்ன இதெல்லாம், என்ன நடக்குதுங்க அப்படின்ட்டு. முத்து இதுக்கு இதில் நீங்கள் தலையிடாதீங்கன்னு சொல்கிறேன்ல அப்படின்றாங்க. அப்போது கிறிஷோட அம்மா நீங்கள் தான் இல்லை அப்படின்ட்டு கேட்குறாங்க மீனா. முத்து இருந்துட்டு எனக்கு எதுவுமே புரியல, அப்போது நீங்கள் தான் கல்யாணியா அப்படின்னு மீனாவும் கேட்குறாங்க, முத்துவும் கேட்குறாரு. அப்போ ரோஹிணி இங்கே பாருங்க, நான் தான் சொல்லிட்டேன்ல, கிறிஷ் யாரை வேணா இருந்துட்டு போகிறான், நான் யாரை வேணா இருந்துட்டு போகிறேன், உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக இதில் தலையிடுறீங்க அப்படின்னு திரும்ப திரும்ப அவங்கள எடுத்தெறிஞ்சு பேசிட்டு இருக்காங்க. ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு மீனா கத்துறாங்க. கிறிஷ் இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறாங்க முத்து. அவனை எதுக்கு கூப்பிடுறீங்கன்னு, விடுங்க, நீங்க தான் அவனோட அம்மா கிடையாதுல்ல, விலகி நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் கிட்ட கேட்குறாங்க. இங்கே பாரு கிறிஷ், யாருமே உன்னை எதுவுமே செஞ்சிட மாட்டாங்க, தயவு செஞ்சு இந்த அங்கிள் கிட்ட உண்மையை சொல்லு, உன் அம்மா கூட சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, நான் என்கிட்ட நீ உண்மையை சொல்லு, உன் அம்மா யாரு, எங்க இருக்காங்க, உன் அம்மாவோட பேர் தான் என்ன அப்படின்ட்டு. அப்போது கிறிஷ் வந்து வேகமாக ரோஹிணியை திரும்பி பார்க்குறாங்க, முத்துவையும் பார்க்குறாங்க. சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு, யார் கேட்டாலும் சொல்லக்கூடாது, சொன்னால் நான் உன் கூட இருக்க மாட்டேன், ஒரேடியாக போயிடுவேன் அப்படின்லாம் மிரட்டி வச்சிருக்காங்க ரோஹிணி. அதனால சொல்லுடா, என்கிட்ட சொல்ல மாட்டியா அப்படின்னு. என் அங்கிள் ஒருவேளை என் அம்மா யாரு அப்படின்னு நான் சொல்லிட்டா என் அம்மா என்னை விட்டுட்டு போக மாட்டாங்களா அப்படின்னு. என்னடா சொல்ற அப்படின்றாங்க. நான் உங்ககிட்ட உண்மையை சொன்னா என்னை விட்டுட்டு என் அம்மா போயிடுவேன் அப்படின்னு என்கிட்ட சொல்லி வச்சிருக்காங்க, அப்படி போயிடுவாங்களோன்னு தான் இத்தனை நாள் உங்ககிட்ட சொல்லாம இருந்தேன், நீங்க அப்படி போகாம பாத்துக்குவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கிரிஷ் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கத்துறாங்க. ஆஹ் அப்பவும் வந்து திரும்பி பார்க்குறாங்க. கிரிஷுக்கு அம்மா யாரு அப்படிங்கிறதுல முத்துவுக்கும் மீனாவுக்கும் எந்த சந்தேகமும் வரல, ரோஹிணி தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் கிரிஷ் சொல்லணும்ல, அதுக்காக உன்னை விட்டுட்டு உன் அம்மா எங்கேயும் போக மாட்டாங்க, அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு ரோஹிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே முத்து சொல்றாரு. நீ சொல்லுடா அப்படின்றாங்க. இங்கே பாருங்க முத்து அப்படின்னு கத்துறாங்க ரோஹிணி. கொஞ்சம் பொ பொறுமையா இருங்க அப்படின்ட்டு மீனாவும் ரோஹிணியை கத்துறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கிறிஷ் சொல்லிடுறாரு, என்னோட அம்மா தோ இவங்க தான், இவங்க என்கிட்ட சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நான் வந்து இந்த உண்மையை யாருக்கிட்டையாவது சொன்னால் அவங்க என்னை பார்க்க வரமாட்டாங்க, என் கூட பேச மாட்டாங்க, என்னை ஏதாவது ஹாஸ்டலில் விட்டுடுவாங்க, இனி எனக்கு அம்மாவே இல்லைன்னு சொல்லிடுவாங்க அப்படின்லாம் என்னை மிரட்டினாங்க. அதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் யார்கிட்டையும் சொல்லாமல் இருந்தேன். இப்போது நீங்கள் எனக்கு வாக்கு கொடுத்துருக்கீங்க, அதாவது ப்ராமிஸ் பண்ணியிருக்கீங்க, என் அம்மா என்னை விட்டுட்டு போகாமல் பார்த்துக்கிறேன்னு, அதனால தான் உண்மையை சொன்னேன். எப்போவுமே எனக்கும் பாட்டிக்கும் ஏதாவது கஷ்டம்னா நீங்கள் வந்துடுவீங்கல்ல, அப்படி தான் பாட்டி சொல்லுவாங்க. இப்போவும் எனக்கு இவ்வளோ பெரிய கஷ்டம் இருக்குது, என் அம்மா கூட என்னால் இருக்க முடியல, நீங்கள் இந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுப்பீங்களா அங்கிள் அப்படின்னு கிறிஷ் அப்படியே ஓப்பனாகவே முத்துக்கிட்ட கேட்குறாங்க. கிறிஷை வந்து ஹக் பண்ணிட்டு முத்து கண் கலங்கிடுறாரு. அவருக்கு ரொம்ப வருத்தமாக போயிடுது. ரோஹிணியை குழந்தை முன்னாடி எதுவும் பேசவும் முடியல. மீனா கிறிஷை கா கூட்டிகிட்டு காருக்கு போ அப்படின்றாங்க. எங்கே கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு ரோஹிணி கத்துறாங்க. அமைதியாக இரு அப்படின்னு சிக்னல் பண்ணிட்டு ரோஹிணி அதாவது கிறிஷை கூட்டிகிட்டு போயிட சொல்லிடுறாங்க. இப்போது மீனா வந்து அங்கேருந்து போனதுக்கப்புறம் நம்ம ரோஹிணி கிட்ட முத்து கேட்குறாரு, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? நீ பெத்த குழந்தை தானே அவன், ஏற்கனவே உனக்கு கல்யாணம் ஆயிருக்கு, அந்த கல்யாணத்தில் என்ன பிரச்சனைன்னு தெரியல, அந்த கல்யாணத்துல மூலமாக ஒரு குழந்தை பிறந்திருக்கு, கரெக்டா? இதுதான் உங்கள் அம்மா கிறிஷோட அம்மா பற்றி சொன்ன கதை. அப்போது நீங்கள் தான் அவங்க அப்படின்னா உன் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சுன்னு தெரியல, ஆனால் குழந்தை என்ன பாவம் பண்ணா, அவனை எதுக்கு இந்த மாதிரி பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கிற அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. ரோஹிணி என்ன சொல்ல போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.